TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய சீன பயணம் மாபெரும் வெற்றி பெற்றிருக்கின்றது. சீன அரசாங்கம் வாரி வாரி வழங்கியிருக்கின்றது. அது குறித்து இந்த செய்தி அறிக்கையில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் மீனவர்களுடைய பிரச்சினை வெகு விரைவில் தீர்த்து வைக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மீண்டும் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இரண்டு பேர் கவலைப்பட்டு அறிக்கை விட்டிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமந்திரனும் டக்ளஸ் சிவானந்தாவும். ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன கவலை என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய சீன பயணம் பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொல்லணும். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு வந்து நிறைய முதலீடுகளை கொண்டு வந்திருக்கின்றார் நாட்டுக்கு. ஏராளமான ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டுள்ளன. குறிப்பாக 21 முதலீட்டு ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டுள்ளன. நேற்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி சீனாவில் இருக்கிற முக்கியமான பல நிறுவனங்கள், பல்வேறு துறைகளைச் சேர்ந்த முக்கியமான பல நிறுவனங்களோட ஒரு முதலீட்டு மாநாடு ஒன்று நடந்தது. அதில் வந்து சீனாவை சேர்ந்த அரசாங்க நிறுவனங்களும் தனியார் நிறுவனங்களும் அதில் கலந்து கொண்டிருந்தது. அப்போ அதில் வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் கலந்து கொண்டவர். அந்த கூட்டத்தினுடைய முடிவில் வந்து நிறைய ஒப்பந்தங்கள் வந்து கைச்சாத்திடப்பட்டது. கிட்டத்தட்ட 21 முதலீட்டு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இதன் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு பெரும் லாபம் கிட்டியிருப்பதாக சொல்லப்படுது. அதே நேரம் வந்து ஏனைய கம்பெனிகளை வந்து இலங்கையில முதலீடு செய்ய சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அதே வேளையில் சீன ஜனாதிபதியையும் இலங்கைக்கு வருமாறு அவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். நேற்று செய்து கொள்ளப்பட்ட பொருளாதார உடன்படிக்கைகளில் மிகப்பெரிய பொருளாதார உடன்படிக்கை என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரபலமான சீன பெட்ரோலிய நிறுவனமாகிய சினோபெக் அவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம். அவர்கள் வந்து ஹம்பாந்தோட்டையில ஏற்கனவே திட்டம் முன்மொழியப்பட்டது போல மிகப்பெரிய பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் ஒன்றை அமைக்க போகுது. ஏற்கனவே சொன்ன மாதிரி இது சம்பந்தமான தகவல்கள் வந்து ஏற்கனவே வந்து கொண்டுதான் இருந்தது. அதாவது தென்னாசியாவிலேயே மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையமாம் அது. அதை வந்து அமைக்கிறதுக்கான ஒப்பந்தம் வந்து நேற்று போடப்பட்டிருக்கு. அந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் எப்படி இருக்கும் என்று சொன்னா ஒரு நாளைக்கு 2 லட்சம் பரல் எண்ணெயை வந்து உற்பத்தி செய்யுமாம். ஒரு நாளைக்கு 2 லட்சம் பரல் எண்ணெயை வந்து சுத்திகரித்து உற்பத்தி செய்து அதை வந்து வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செய்யுமாம். அதோட உள்நாட்டுக்கு தேவையான எரிபொருள் தேவையை வந்து நிறைவு செய்யறதுக்கும் அது மிகவும் உதவியாக இருக்குமாம். அதோட நாட்டுக்குள்ள வந்து டாலர்ஸை கொண்டு வரத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளும் இதன் மூலம் கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தினுடைய மொத்த பெறுமதி பார்த்தீங்கன்னு சொன்னா 3.7 பில்லியன் டாலர்ஸ், 3.7 பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான மிகப்பெரிய ஒப்பந்தம் ஒன்றை செய்து முடித்திருக்கின்றார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. ஆக மொத்தத்தில் பார்க்கக்குள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய சீன பயணம் பெரும் வெற்றி பெற்றிருக்கிறது என்று தான் சொல்லணும். எனவே நல்லது நடந்தா அது எல்லோருக்கும் நல்லதுதான்.
நேற்று ஜனவரி மாதம் 16ஆம் தேதி கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மன்னார்ல விடத்தல் தீவுல வந்து அதானி குழுமத்தினுடைய காற்றாலை மின்சார திட்டம் இருக்குதானே, அந்த திட்டத்தை வந்து நிறுத்தணும் என்று சொல்லி வழக்கு போடப்பட்டிருந்தது. அதாவது இலங்கை பசுமை அமைப்பு என்று சொல்லப்படுற ஒரு அமைப்பால இந்த வழக்கு போடப்பட்டிருந்தது. அந்த வழக்குக்கான விசாரணை நேற்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மே மாதம் 23ஆம் தேதி வரைக்கும் அந்த வழக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அடுத்த வழக்கு தவணையாக மே மாதம் 23ஆம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதானியினுடைய மின்சார திட்டம் இலங்கையில் முன்னெடுக்கப்படுமா இல்லையா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக சுமந்திரன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் கவலைப்பட்டு அறிக்கை விட்டிருக்கணும். முதல்ல வந்து சுமந்திரனுடைய கவலை என்னன்னு சொல்லி பார்ப்போம். அதாவது இப்போ அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சைனாக்கு போயிட்டு நிறைய ஒப்பந்தங்கள் எல்லாம் போட்டுக்காரு தானே, அது சம்பந்தமாக கருத்து சொல்லும்போது இந்தியாவையும் சைனாவையும் வந்து சமமாக பேணுறது வந்து சரியான கஷ்டமாம். அதை வந்து இலங்கை அரசாங்கம் எப்படி சமாளிக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஏன்னு சொன்னால் அது மிகவும் கஷ்டமான காரியம் என்று சொல்லி அவர் வந்து கவலைப்பட்டிருக்கிறார். ஆனால் ஜனாதிபதி அவர்கள் எப்பயோ சொல்லி போட்டார், ஜனாதிபதியாக பதவியேற்காக முதலே சொல்லி போட்டார், நாங்கள் இந்தியா பக்கமோ சைனா பக்கமோ அப்படியெல்லாம் சாய மாட்டோம், இரண்டு நாடுகளையும் வந்து சம தூரத்தில் வச்சு தான் பார்ப்போம், சமமாக தான் பார்ப்போம், எங்களுக்கு எல்லாருமே ஒன்றுதான் என்று சொல்லி அப்பயே சொல்லி போட்டார். இந்த வேலை வெட்டி இல்லாதாக்கெல்லாம் ஒன்றில் இஞ்சாலி பக்கம் சாயிறது அல்லது அங்காளி பக்கம் சாயிறது. உண்மையாக யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு சரியான பொருளாதார கண்ணோட்டத்தோடையும் நாட்டை வளப்படுத்தணும் என்ற சிந்தனையிலையும் இருக்கிறாக்கள் வந்து ரெண்டு நாடுகளோடையும் நல்ல விதமாக பழகி ரெண்டு நாடுகளிடமிருந்தும் ரெண்டு மிகப்பெரிய நாடுகளிடமிருந்தும் என்னென்ன உதவிகள் எல்லாம் எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறதுல தான் கண்ணும் கருத்துமா இருப்பினுமே தவிர ஒரு நாளுமே வந்து இந்த வல்லரசுகளோட பக்கம் சாஞ்சு தேவையில்லாத பிரச்சனைகளை போய் மூக்க நுழைக்க மாட்டார். இங்காலி பக்கம் சாஞ்சு அங்காளி பக்கம் கொழுவல் எடுக்கிறது, அப்புறம் அங்காளி பக்கம் சாஞ்சு இஞ்சாலி பக்கம் கொழுவல் எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைக்கு வந்து போகவே மாட்டினோம். அவையில் வந்து எப்போவுமே சுமூகமாக தான் கையாளுவினோம். அதுலேயும் வந்து பொருளாதார ரீதியாக சிந்திக்கிறார்கள் வந்து ஒரு நாளுமே இந்த பிரச்சனைக்குள்ள போக மாட்டினோம். அதை வந்து அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பல தடவை திரும்ப திரும்ப சொல்லி போட்டார். ஆனால் சுமந்திரன் வந்து அனுரகுமார திசாநாயக்கா என்ன உரையாற்றுறார் என்று கேட்கிறேன். இதுக்கு முதலும் இது மாதிரியான அறிக்கைகள் விட்டவர். நான் நினைக்கிறேன் அவர் தமிழ் பேப்பர்கள் மட்டும்தான் வாசிக்கிறவர் போலக்கு. தமிழ் பேப்பர் மட்டும் வாசிச்சா இந்த மாதிரியான செய்திகள்லாம் எங்களோட காதில் வந்து விழும். எல்லா செய்திகளையும் வாசிக்கணும், அப்பதான் தெரியும் அனுரகுமார திசாநாயக்கா என்ன நினைக்கிறார், இந்தியா என்ன நினைக்குது, சைனா என்ன நினைக்குது என்று சொல்லி. அதை விட இன்னும் ஒன்று சொல்லியிருக்கார் சுமந்திரன், இந்தியாவும் சைனாவும் வந்து தீராத பகையாளி நாடுகளாம் என்று சொல்லி. எனக்கு பார்த்தா அப்படி தெரியல, ரெண்டுமே பகையாளி நாடுகள் என்று சொல்லி. இது நிறைய ஊடகங்கள் இந்த செய்தி வந்து இருக்கு, ரெண்டு நாடுகளும் வந்து பகை நாடு என்று சொல்லி. ஆனால் உண்மை என்னென்று பார்த்தோம் என்று சொன்னா இந்தியாவினுடைய மிகப்பெரிய, இந்த உலகத்திலேயே இந்தியாவினுடைய மிகப்பெரிய வியாபார பார்ட்னர், வியாபார பங்காளி வந்து சைனா தான். சைனாவினுடைய எத்தனையோ கம்பெனிகள், எத்தனையோ மொபைல் கம்பெனிகள், டெக் கம்பெனிகள், கெமிக்கல் கம்பெனிகள் எல்லாமே வந்து இந்தியாலான் இன்வெஸ்ட் பண்ணி இருக்குது. இந்தியாவே நிறைய தேவைகளுக்காக சைனாவை நம்பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேருந்து நிறைய பொருட்கள் வந்து சைனாக்கு ஏற்றுமதி ஆகுது. இப்படியான ஒரு வியாபார ரிலேஷன்ஷிப் இருக்கிற ரெண்டு நாடுகள் வந்து ஒரு நாளுமே சண்டைக்கு போக மாட்டேது, ஒரு நாளுமே பிரச்சனைக்கு போக மாட்டேனோம். சும்மா அப்பப்போ முட்டுப்பாடுகள் வார மாதிரி காட்டி கொள்ளினமே தவிர அதை எங்களுடைய தமிழ் ஊடகங்கள் ஊதி ஊதி பெருப்பிக்கிறதே தவிர மற்றபடி உண்மையான பிரச்சனை இல்லவே இல்லை. எனவே சுமந்திரன் வந்து தேவையில்லாமல் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை வந்து அனுரகுமார திசாநாயக்கா பார்த்துக் கொள்ளுவார். சரி, அது சுமந்திரனுடைய கவலை. அடுத்தது டக்ளஸ் தேவானந்தா கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மீனவர்களுடைய பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு சில பேர் ஆதாயம் தேடினமாம், சில பேர் வந்து மீனவர்களை வந்து ஏமாத்தினமாம். உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்போம், இந்தியாவில் போய் கதைப்போம், தமிழ்நாட்டு முதலமைச்சரோட போய் பேச்சுவார்த்தை நடத்துவோம் என்று சொல்லி எங்களுடைய மீனவர்களை வந்து சில பேர் வந்து ஏமாத்தினமாம் என்று சொல்லி வச்சுக்கார். அந்த சில பேர் வந்து யார் என்று சொல்லி அவர் சொல்லல. இருந்தாலும் அதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான வேலை இல்லை. ஒன்று வந்து அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மற்றது வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன். ஏனென்று சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் சொன்னவர் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சரை சந்திச்சு கதைக்கிறதுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கேட்டுக்கிறேன், டைம் கிடைச்சா பிறகு போய் சந்திப்பேன் என்று சொல்லி. எனவே இவர்கள் ரெண்டு பேரையும் தான் மீன் பண்ணி சொல்லியிருப்பார் நினைக்கிறேன், மீனவர்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து வைக்காமல் ஏமாத்தினம் என்று சொல்லி. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நீங்களும் தானே கடற்தொழில் அமைச்சராக இருந்த நீங்கள் இவ்வளோ காலம் இருந்த நீங்கள் கடற்தொழில் அமைச்சராக, அப்பயே நீங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கல. நீங்கள் தீர்த்து வச்சிருக்கலாம், எல்லாரோடையும் கதைச்சு, இப்போ இந்தியாவில் கதைச்சிருக்கலாம், கொழும்புல இருக்கிற ஜனாதிபதி மாரோட கதைச்சிருக்கலாம், எல்லாரோடையும் கதைச்சு இந்த பிரச்சனையை வந்து எப்பயோ தீர்த்து வச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒரு பிரச்சனையுமே இல்லையே. மீனவர்கள் வந்து நீண்ட காலமாக நிம்மதியாக இருந்திருப்பினமே. எனவே நீங்கள் பதவியில் இருக்கைக்குள்ள ஒன்றுமே செய்யல, பிறகு இப்போ வந்து நான் குறை சொல்லி கொண்டு கவலைப்பட்டு நிற்கிறீங்கள். அதோட இன்னும் ஒரு வசனம் சொல்லியிருக்கார், இப்போ மட்டும் தான் பதவியில இருந்திருந்தா இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்த்திருப்பாராம் என்று சொல்லி. ஏற்கனவே பதவியில பல முறை இருந்த போது நீங்க தீர்த்து வைக்கல, இப்போ புதுசா என்ன தீர்த்து வைக்க போறீங்கள்? எனவே சுமந்திரன் அவர்களும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஒரு கவலையும் படாமல் அமைதியாக ஓரமா இருந்தாலே போதும், நடக்க வேண்டியதெல்லாம் தண்டவாட்டில் நடக்கும். மீனவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகள் மிக விரைவில் தீர்த்து வைக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மீண்டும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். கடல்ல வந்து தமிழக மீனவர்கள் அத்துமீறி மீன் பிடிக்கிறத வந்து இனியும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். அதோட இன்னும் ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருக்கார், ஒரு உருக்கமான வசனம் ஒன்று. தன்னோட சந்திச்சு கதைக்கிற மீனவர்கள் ஒரு வசனம் சொல்லியிருக்கிறோமாம், இதுக்கு மேலேயும் எங்களால் பொறுக்க முடியாது, இனியும் இந்த அத்துமீறல் தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் நாங்கள் குடும்பத்தோட கடல்ல குதிச்சு தவறான முடிவு தான் எடுப்போம் என்று சொல்லி அவர்கள் சொல்லியிருக்கிறார்களாம். எனவே அதை வந்து கவலையோட குறிப்பிட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் இந்த பிரச்சனைக்கு வந்து மிக விரைவில் தீர்வு காணப்படும் என்று சொல்லி மீண்டும் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். நேற்று மன்னார் நீதிமன்றத்தில் நடந்த சம்பவம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை பற்றி விரிவாக விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சம்பவத்துக்கு பின்னணி காரணம் என்னன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்த்தா 2022ஆம் ஆண்டுல நடந்த ஒரு மாட்டு வண்டியில் சவாரியாம். ஒரு மாட்டு வண்டியில் சவாரி போட்டி நடந்ததாம். போட்டி ஒன்று நடந்தா ஒரு தரப்பு வெல்லும், ஒரு தரப்பு தோக்கும் தானே. அந்த வென்ற தரப்புக்கும் தோத்த தரப்புக்கும் இடையில வந்த பிரச்சனை, முரண்பாடு, முத்தி, அதுதான் இப்ப மாத்தி மாத்தி இந்த துப்பாக்கி சூடு வாழ்வெட்டுன்னு சொல்லி போய் கொண்டிருக்கு. 2023ஆம் ஆண்டிலையும் இது சம்பந்தமாக 2 பேர் செத்தது. பிறகு 2022ஆம் ஆண்டுலையும் 2 பேர் செத்தது. இப்ப பார்த்தா நேற்றும் இந்த சம்பவம் நடந்திருக்குது. எனவே யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா அந்த ஒரு வசனம் ஒன்று இருக்குது. என்னென்று சொன்னா, வரலாற்றிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாத ஒரு இனம் வந்து உருப்படுறது கஷ்டம். அப்ப தமிழ் மக்களாகிய நாங்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம், எவ்வளவு துன்பப்பட்டோம், கடந்த காலங்களில் எங்களுக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தது. அதெல்லாத்தையும் மறந்து போட்டு இப்போ இந்த மாட்டு வண்டியில் சவாரி தான் எங்களுக்கு ஒரு பிரச்சனையா? அதான் எங்களுக்கு முக்கியம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.